தமிழ்நாட்டின் முதல் காலநிலை விளக்க பூங்கா துவங்கப்பட்டுள்ள இடம் எது அப்படின்னு கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது. செங்கல்பட்டு மாவட்டம் முடிச்சூர். இந்த காலநிலை விளக்க பூங்காவை கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு காலநிலை பூங்கா அப்படின்னு கூட அழைக்கிறாங்க. இந்த காலநிலை விளக்க பூங்கா 42.70 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சென்னை பெருநகர மேம்பாட்டு ஆணையம் CMDA தான் அமைச்சிருக்கு. கிளாம்பாக்கம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப முக்கியமாக ஞாபகத்துக்கு வர வேண்டிய விஷயம் கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம். இது சென்னை பெருநகரத்தில் டிராஃபிக்கை ஏற்படுத்தாமல் இருக்க தென் மாவட்டங்களுக்கு வெளியூர் செல்லும் பேருந்துகளை இயக்கிறதுக்காக துவங்கப்பட்ட பேருந்து நிலையம். இது செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்குது. முக்கியமாக இது ஒரு புறநகர் பேருந்து நிலையம். இந்த பேருந்து நிலையத்தில் அரசு பேருந்துகள் மட்டும் தான் நிற்க முடியும். அப்போ ஓம்னி பேருந்துகள் நிற்கிறதுக்காக கிளாம்பாக்கத்துக்கு பக்கத்தில் உள்ள முடிச்சூரில் ஓம்னி பேருந்துகள், தனியார் பேருந்துகள் நிற்கிறதுக்கு அங்கே ஒரு பேருந்து நிலையம் கட்டியிருக்காங்க. அப்போ செங்கல்பட்டு மாவட்டத்தில் தான் முடிச்சூரும் இருக்குது, கிளாம்பாக்கமும் இருக்குது. இது ஞாபகத்தில் வச்சுங்க.